வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நேத்திக்கு புதுக்கோட்டையில ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு சீஃப் கெஸ்டாக போயிருக்கிறாரு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல இவர் சீஃப் கெஸ்டாக போயிருக்கிறாரு. ஸோ அங்கே வந்துட்டு tamilnadu துப்பாக்கி சுடுதல் சங்கம் சார்பாக மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டி நடந்திருக்குது. ஸோ இதில் வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸஸ் வழங்கக்கூடியதை அண்ணாமலை சீஃப் கெஸ்ட்னால அவருடைய கைகளால் வந்துட்டு அந்த விருதுகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரே ஒரு பையன் மட்டும் இவர் வந்துட்டு விருதை போட போறாரு, அந்த பையன் வேணாம் வேணாம் அப்படின்னு மறுக்கிறாரு. இவர் மறுபடியும் போட போறாரு, வேணாம் என் கையிலேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் கையிலேயே கொடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த பையன் திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய Trb ராஜா அவருடைய பையன் அப்படின்னு உடனே தமிழக ஊடகங்கள் இது ஒரு பெரிய செய்தியாக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில அங்க கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன்ல சான்சலராக இருக்கக்கூடிய ஆளுநர் rn Ravi அவர்கிட்ட இருந்து நான் வந்துட்டு என்னுடைய சர்டிபிகேட் பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய நாகர்கோவில் நகராட்சியினுடைய துணை செயலாளர் அவருடைய ஒய்ஃப் அவங்க பிளான் பண்ணி நான் அவர்கிட்ட வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய டிராமா கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறமா அவங்க பெருசாக சாதிச்ச மாதிரி ஒட்டுமொத்த மீடியாவும் அவங்க கிட்ட போயிட்டு ஏங்க வாங்க மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டுட்டு, நான் திமுக தாங்க, நான் அவங்க கிட்ட வாங்க மாட்டேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, நான் சொல்லியிருப்பேங்க, அப்படி சொல்லியிருந்தேன்னா நீங்களாம் என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி கேட்டிருப்பீங்களா, இது இவ்வளோ பெரிய விஷயமா வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது தெரியுது இவங்களாவே செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணும்னே பிளான் பண்ணி இது ஒரு பெரிய செய்தி ஆக்கணும்னு நினைச்சாங்க. நம்ம ஊர் ஊடகங்களும் இந்த மாதிரியான செய்திகளை தானே பெருசாக்குவாங்க, அதனால வந்துட்டு அது ஒரு பெரிய செய்தியா மாறிடுச்சு. ஸோ அது அவங்க சுயநலத்துக்காக பண்ண விஷயம். இந்த பையன் வந்துட்டு வேணும்னே செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, நான் அதை அப்படி பார்க்கல. இதற்கு பின்னாடி அவருக்கு பெருசா எந்த விதமான ஒரு பர்சனலான ஒரு கோல் இருக்கும், அதை பெருசாக்குறதுக்காக ஒரு நியூஸ் ஆக்குறதுக்காக அந்த பையன் செஞ்ச மாதிரி நான் இதை பார்க்கல, அப்படி நடக்கல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு புரியுது. ஸோ இது இந்த ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. என்ன அப்படின்னா, இரண்டு பேருமே அந்த நாகர்கோவில் பெண்மணி அவர் ஒரு பிளான் பண்ணி தான் வந்து நியூஸ்ல வரணும் அப்படின்ற மாதிரி செஞ்சிருந்தாலும், இந்த பையன் டிஆர்பி ராஜாவினுடைய பையன் செஞ்ச விஷயமும் கூட வந்துட்டு ஐடியாலஜியா எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, அதனால நான் இவர்கிட்ட வாங்க மாட்டேன் அப்படின்றது தான் ரெண்டு பேரினுடைய ஒரு பொதுவான ஒரு பார்வையா இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் திமுகவினுடைய தலைமை குடும்பத்தோட மு க ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தோட நல்ல ரிலேஷன்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சமீபத்துல துணை ஜனாதிபதி வேட்பாளராக என்டிஏ கேண்டிடேட் சி பி ராதாகிருஷ்ணன் அவர் அதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசிட்டு வந்தாரு. திமுகவை காலம் காலமா பேசி எதிர்த்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவருடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு ஸ்டாலினுக்கு போய் வந்துட்டு அழைப்புதல் கொடுத்துட்டு வந்தாரு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்துட்டு அவர்கள் ஒரு நல்ல ரிலேஷன்ல இருக்கிறாங்க. எதிரில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ரிலேஷனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா கீழ் மட்டத்துல இருக்கிறவங்க வந்துட்டு இவர்கள் சண்டை போடக்கூடிய விஷயங்களை பர்சனலா வந்துட்டு அந்த பர்சனோட வந்துட்டு பல இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை காட்டுவது ஒரு நல்ல ஒரு சொசைட்டியை நம்ம உருவாக்கலையோ அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதிரியான செய்திகள் நமக்கு தெரியுது. Trb ராஜா, அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருமே தேர்தல் நேரத்துல எதிரும் புதிருமா பல கருத்துக்களை மீடியாக்கள்ல வந்துட்டு பகிர்ந்திருந்தாங்க. ஆனாலுமே வந்துட்டு அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின், ஸோ அவர் வந்துட்டு பல பாஜக தலைவர்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ல தான் இருக்கிறாரு. ஸோ நாளைக்கே வந்துட்டு ஸ்டாலினும் அண்ணாமலையும் நேர்ல சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா ரெண்டு பேருமே, அண்ணாமலையா இருந்தாலும் சரி மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அவர்கள் ரெண்டு பேருமே அந்த ஒரு உறவை நல்ல விதமாக தான் அந்த பப்ளிக் பிளேஸ்ல வந்துட்டு பரிமாறிக்குவாங்க அப்படின்றதான் நம்முடைய ஒரு பார்வையா இருக்குது. அதுதான் அப்படிதான் நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய தங்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் தங்களுக்கு எதிர்கருத்தோடு இருக்கிறவர்களோட நல்ல ஒரு ரிலேஷனை பொது வழியில மெயின்டைன் பண்ணும் பொழுது அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களினுடைய ஐடியாலஜியை நாங்கள் ஃபாலோ பண்றோம்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க அவர்கள் ஏன் வந்துட்டு பொது இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை தங்களுடைய தலைவர்கள் கிட்ட இருந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றது புரியல. ஸோ அது அண்ணாமலை கிட்ட இன்னைக்கு விருது வாங்கின விஷயமா இருந்தாலும் சரி, அன்னைக்கு governor கிட்ட இருந்து பட்டத்தை வாங்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ இதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு பர்சனலான விஷயங்களை காட்டுவது அப்படின்றது ஒரு நல்ல மாதிரியான சமூகத்தை உருவாக்காது. அதை தாண்டி ஏதோ ஒரு இடத்துல இந்த சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இதை ஒரு பெரிய செய்தியாக்குறது அப்படின்றது ஊடகங்கள் தங்களினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடிய வகையில தான் இருக்குது. இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பெரிய பேசு பொருளாக வேண்டிய செய்தியா அப்படின்றத ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் கூட வந்துட்டு தங்களை பரிசோதனை செஞ்சுக்கணும். ஸோ ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் அவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறதுல அவர்களினுடைய பங்கும் இதுல இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் உணர்ந்து அவர்களும் செயல்பட்டார்கள் அப்படின்னா நல்லா இருக்கும். ஸோ தலைவர்களை ரோல் மாடல்களாக ஏற்று செயல்படக்கூடிய தொண்டர்கள் தங்களுடைய தலைவர்கள் எப்படி செயல்படுறாங்க எதிர்கட்சியோட எதிர்கொள்கை உள்ளவர்களோட அப்படின்றத பார்த்து அவர்களும் அதே மாதிரியான விஷயங்களை தங்களுடைய ரோல் மாடல்கள் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது அவர்களுக்கும் நல்லது, அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு நல்ல சமூகத்திற்கும் நல்லதா இருக்கும் அப்படின்றத நாம சொல்லக்கூடிய மெசேஜ். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.